தினக்காற்று செய்திகள். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றியை பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் விருதுநகரில் பாஜகவினர் கொண்டாடினார்கள். டெல்லியில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி இன்று காலை துவங்கியது. தொடக்கத்தில் இருந்தே தற்போதைய ஆளுங்கட்சியான ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர்களை விட பாஜக வேட்பாளர்கள் அதிக வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜக வேட்பாளரிடம் தோல்வியை தழுவியுள்ளார். இந்த நிலையில் டெல்லியில் மீண்டும் பாஜக ஆட்சி 27 ஆண்டுகளுக்கு பின்பு அமைந்து உள்ளது. இந்த வெற்றியை தமிழகம் முழுவதும் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடிய நிலையில் விருதுநகர் பாண்டியன் நகர் பகுதியில் தேவர் சிலை முன்பு பாரதிய ஜனதா கட்சி இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக பாஜக கிழக்கு மாவட்டம் சார்பில் மண்டல தலைவர் முனியசாமி மற்றும் தொழில்துறை பிரிவு மாவட்ட தலைவர் மணிகண்டன் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பாஜகவின் வெற்றியை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் காமாட்சி, முன்னாள் நகர தலைவர் மணிராஜ், ஒன்றிய தலைவர் ராமதாஸ், முன்னாள் நகர தலைவர் நாகராஜ் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் செய்திக்காக மாவட்ட செய்தியாளர் பாண்டியராஜன்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் இந்திய திருநாட்டில் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த டெல்லி மாநகரின் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் சுமார் 50 பேர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். 27 ஆண்டு கால கனவை நிறைவேற்றி தந்த டெல்லி வாழ் மக்களுக்கு நன்றியை கூறி, வர இருக்கின்ற 2026இல் நமது தமிழகத்தில் இதேபோன்று அண்ணாமலைஜி அவர்கள் தலைமையிலே நாமும் ஆட்சி அமைப்பதற்குரிய வேலையில் இறங்கி வெற்றி பெறுவோம். 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக நம்முடைய அண்ணாமலையை நாம் தயார் செய்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துமாறு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களையும் தமிழக மக்களையும் நேர்மையின் சின்னமாம் தாமரைக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதற்கு தயாராகுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.